போலீஸ் பாதுகாப்புடன் இடிக்கப்பட்ட கோவில். அழுது கூச்சலிட்டு கண்ணீர் விட்ட மக்கள். நாற்பது வருட பழமையான கோவில் அகற்றம். பரபரப்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் பகுதியில நாற்பது வருஷம் பழமை வாய்ந்த ஒரு கிருஷ்ணர் கோவில் இருக்கு. போக்குவரத்துக்கு இடையூறா இந்த கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பகுதியை சேர்ந்த வனிதா அப்படின்றவங்க ஒரு கேஸ ஃபைல் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வழக்கோட அடிப்படையில கோவிலை இடித்து அகற்றுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவும் போட்டிருக்காங்க. கடந்த நவம்பர் மாதம் வருவாய்த்துறையினர் பாத்தீங்கன்னா அந்த பகுதிக்கு வந்திருக்காங்க. அப்போ பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால திரும்பி போயிட்டாங்க. அவமதிப்பு வழக்கானது உயர்நீதிமன்றத்துல மீண்டும் தொடுத்திருக்காங்க. இதனால ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்போட கிருஷ்ணர் கோவில்ல இருந்த ராதா ருக்மணி கிருஷ்ணர் மற்றும் விநாயகர் சிலைகளை அகற்றி கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. போலீஸ் பாதுகாப்போட வருவாய்த்துறையினர் ஜேசிபி உதவியுடன் பொதுமக்களோட எதிர்ப்பையும் மீறி கோவில் மண்டபத்தை இடிச்சிருக்காங்க.
பாரம்பரியமாக வழிபாட்டு நடைமுறையில் இருந்து வருகின்ற இது போன்ற இந்து கோயில்களை ஆவணப்படுத்துவதில் அரசு ஊழியர்கள் காட்டுகின்ற மெத்தன போக்கு இது போன்ற தீர்ப்புகள் வருவதற்கு காரணமாகி விடுகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் சில புல்லுருவிகளை ஆளும் திமுக அரசு பயன்படுத்தி இது போன்ற வழக்குகளை தொடுத்து இது போன்ற பாரம்பரியமான கோயில்கள் இடிப்புக்கு காரணமாகி விடுகிறது. இந்த பிரதானமான கோயில்களை இடிப்பதும் அதன் மூலம் அந்த கோயில்களை வழிபட்டு வந்த மக்களின் மனதை சேதப்படுத்துவதும் திமுக அரசிற்கும் திமுகவிற்கும் நல்லதல்ல.